ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், TNPSC Group 4 தாங்க ஸ்டார்ட் பண்ணி வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. 6 to 10 Tamil ஒரு பக்கம் சூப்பரான முடிச்சிருக்கோம். மறுபடியும் மறுபடியும் நம்ம ரிவிஷன் டெஸ்ட் பார்த்துட்ருக்கோம். ஸோ தமிழில் நீங்கள் பக்காவாக ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. அதே போல் இந்த tamil elgibility test எழுதுறவங்களுக்கும் அது பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ அதே போல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி 10 கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஜிகேக்கான டெய்லி 10 கொஸ்டின் syllabus வைஸாக பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 27வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனடியாக வந்துட்டுருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் உள்ளே போகலாம். ஸோ நான் எப்பவும் போல் வந்து பார்த்தீங்கன்னா syllabus வைஸாக பார்க்குறப்ப சயின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ முதல்ல நம்ம ஃபிசிக்ஸ் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரிக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணிட்டுருக்கோம், தனிமங்கள் அண்ட் சேர்மங்கள் கிறிஸ்டல் கிளியராக முடித்தோம். இப்போ ஆசிட் அண்ட் பேஸ் உப்புக்கள் தான் நம்ம சால்ட்டு தான் பார்த்துட்ருக்கோம். அதில் ஆசிட் பற்றி நம்ம ஆல்ரெடி இன்ட்ரடக்ஷன் பார்த்துட்டோம். இப்போது அதனோட தொடர்ச்சியாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள். லிட்மஸ் லிச்சன்ஸ் என்னும் தாவரத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. லிட்மஸ் வந்து பார்த்தீங்கன்னா லிச்சன்ஸ் அப்படின்ற தாவரத்திலிருந்து தான் கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இமயமலை பகுதியில் கிடைக்கக்கூடிய ஒரு தாவரம். ஓகேங்களா? அப்போ இது வந்து கரெக்டு தான். ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே அமிலத்தை பற்றி பார்த்துருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீல லிட்மஸ் தாளே அமிலங்கள் சிவப்பு நிறமாக மாற்றும் அப்படின்றதையும் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஓகேங்களா? சரி, இது நீரில் ஊதா காட்ட வந்து பார்த்தோன்னா நீரில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பிஹெச் என்னவாக இருக்கும், 7ஆக இருக்கும் இல்லையா, தூய நீராக இருந்தால். அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன நிறத்தை காட்டக்கூடியதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊதா நிறத்தை காட்டக்கூடியதாக வந்து இருக்கும். அதுவும் கரெக்டு தான். கனிம அமிலம், கனிம அமிலத்துக்கு எடுத்துக்காட்டு HCl NHNO3. ஆமாங்க, ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மற்றும் நைட்ரிக் அமிலம் இதெல்லாமே வந்து கனிம அமிலத்துக்கு எடுத்துக்காட்டு தான். கரிம அமிலம் HCOH formic acid மற்றும் அசிட்டிக் அமிலம் CH3COOH. ஆமாங்க, இது கரிம அமிலத்துக்கு எடுத்துக்காட்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரிங்க. அப்போ பாருங்கள், லிட்மஸ் அப்படின்றது லிச்சன்ஸ் அப்படின்ற தாவரத்திலிருந்து தான் தயாரிக்கப்படுது. கரெக்டு தான். இது தூய நீரில் ஊதா நிறத்தை காட்டக்கூடியது. ஸோ அமிலங்களை பொறுத்தவரையிலும் ரெண்டு வகையாக படிப்பாங்க. அதனோட மூலத்தின் அடிப்படையில் எங்கே கிடைக்குதோ அதன் அடிப்படையில் கனிம அமிலம், கரிம அமிலம். கனிம அமிலம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பாறைகள் மற்றும் கனிம பொருட்களிலிருந்து கிடைக்கக்கூடிய அமிலங்களை தான் நம்ம கனிம அமிலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அதுக்கு எடுத்துக்காட்டு தான் HCl HNO3. ஓகேங்களா? இதெல்லாமே வலிமை மிகுந்த அமிலங்களாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ கனிம அமிலங்கள் அனைத்துமே வலிமை மிகுந்த அமிலங்கள். ஓகேங்களா? அந்த பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ கரிம அமிலம், கரிம அமிலம் அப்படின்னா ஃபார்மிக் ஆசிட், அசிட்டிக் அமிலம் அமிலம் கரிம அமிலங்கள். அதாவது தாவரங்கள் உயிரினங்கள்லேருந்து எடுக்கப்படக்கூடிய அந்த அமிலங்கள் தான் கரிம அமிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. ஸோ எடுத்துக்காட்டு HCOH, CH3OH, acetic அமிலம். ஓகேங்களா? இது எல்லாமே வலிமை குறைந்த அமிலங்களாக வந்து காணப்படும். ஆனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு எலுமிச்சம்பழத்தை அப்படியே கூட நம்மளால் என்ன பண்ண முடியும், சாப்பிட முடியும். ஓகேங்களா? அது அந்தளவுக்கு ரொம்ப வலிமை மிகுந்த அமிலம் இல்லைன்றதுனால நம்மளுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஓகேங்களா? அப்போது தாவரங்கள் விலங்குகளிலிருந்து கிடைக்கக்கூடிய அமிலங்கள் கரிம அமிலங்கள், பாறைகள் கனிம பொருட்களிலிருந்து கிடைக்கக்கூடிய அமிலங்கள் கனிம அமிலங்கள். சரிங்களா? சரி, இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். அடுத்து நம்ம எப்பவுமே சிலபஸ் வைஸாக பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா கரண்ட் அஃபேர்ஸ் தாங்க நம்மளுக்கு வந்து அடுத்து இருக்கக்கூடியது. அடுத்து இருக்கக்கூடியது எதுங்க? Current affairs. ஓகேங்களா? சரி, பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், நவம்பர் 24ஆம் தேதியுடன் இந்திய அந்நிய செலாவணி கையிருப்பு 51,793.5 கோடி டாலராக உயர்ந்துள்ளது. ஆமாங்க. ஸோ இப்போ ஆர்பிஐ தான் என்ன பண்ணியிருக்காங்க, இதை வெளியிட்டிருக்காங்க. நவம்பர் 24 கம்பேர் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அந்நிய செலாவணியோட கையிருப்பு வந்து பார்த்தீங்கன்னா 59,793.5 கோடி டாலராக வந்து என்ன பண்ணியிருக்குங்க, உயர்ந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது ஆளுநர் தான் வெளியிட்டு, சாரி ஆர்பிஐ தான் வெளியிட்டிருக்கு. நம்மளுக்கு தெரியும் ஆர்பிஐயோட ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சக்திகாந்த் தாஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயோட ஆளுநராக வந்திருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1935 தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்பிஐ வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. 1935 ஸ்டார்ட் ஆயிருக்கும். 1949 என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து நாட்டுடைமையாக ஆக்கியிருப்பாங்க. 1935 ஸ்டார்ட் ஆயிருக்கும். 1949 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. 1935வது இந்திய அரசு சட்டத்தில் தான் வந்து இதை கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது நாட்டுடைமை ஆக்குனது 1949, அதாவது குடியரசு தினத்துக்கு முன்னால் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதை நாட்டுடைமை ஆக்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முதல்ல இதனோட தலைநகரம் வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் இருந்திருக்குங்க. ஓகேங்களா? இதனோட தலைநகரம் முதல்ல கல்கத்தாவில் வந்திருக்கு 1935. அப்புறம் 1937 எங்கே மாற்றிருப்பாங்க, டெல்லிக்கு வந்து இதனோட தலைநகரத்தை வந்து மாற்றிருப்பாங்க, தலைமையகத்தை வந்து மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இதை சார்ந்த அந்த தகவல்கள். சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. மிஷன் தக்ஸ் திட்டத்தின் பீகார் அரசு செயல்படுத்தி உள்ளது. ஆமாங்க, மிஷன் தக்ஸ் திட்டம் அப்படின்ற திட்டத்தை வந்து பார்த்தா பீகார் அரசு தான் வந்து செயல்படுத்திருக்காங்க. கரெக்ட் தான். அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய இடைநிற்றல். ஸோ பள்ளியில் வந்து மாணவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, பாதியிலே நின்றுறாங்க இல்லையா, அந்த இடைநிற்றலை தடுக்கிறதுக்காக இந்த ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒரு பீகாரில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு திட்டம் தான் இந்த மிஷன் தசக் அப்படின்ற தக்ஸ அப்படின்ற அந்த திட்டம். இது கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? என்ன பண்ணுறாங்க, இந்தி கணிதம் ஆங்கிலத்துக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை வந்து இதில் வந்து கொடுக்குறாங்க. இது கரெக்டு தான். கிர் தேசிய பூங்காவிற்கு அடுத்தபடியாக பர்தா வனவிலங்கு சரணாலயம் ஆசிய சிங்கங்களின் இரண்டாவது வாழிடமாக மாற உள்ளது. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். ஸோ ஏன்னா ஆசிய சிங்கங்கள் அதிகமாக காணப்படக்கூடிய இடமாக காணப்படுது கிர் தேசிய பூங்கா தான், குஜராத்தில் இருக்கக்கூடிய கிர் தேசிய பூங்கா. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பர்தா வனவிலங்கு சரணாலயம் ஆசிய சிங்கங்களுக்கு ஒரு வாழ்விடமாக வந்து மாறப்போகுது. இதுவும் எங்கே இருக்குடானா குஜராத்தில் போர்பந்தரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சரணாலயம் தான் இந்த பர்தா வனவிலங்கு சரணாலயம். ஸோ இது ஆசிய சிங்கங்களுக்கு இரண்டாவது வாழிடமாக இப்போ மாறப்போகுதுங்க. ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். அடுத்து டி பார்க்கலாம் பாருங்க. உலக வனவிலங்கு பாதுகாப்பு தினம் டிசம்பர் 3. தவறுங்க. ஏன்பா தவறு? ஆமாம், ஏன்னா டிசம்பர் 4 அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா உலக வனவிலங்கு பாதுகாப்பு தினம். ஓகேங்களா? ஸோ உலக வனவிலங்கு பாதுகாப்பு தினமாக எது கொண்டாடப்படுதுன்னா டிசம்பர் 4 தான் வந்து கொண்டாடப்படுது. டிசம்பர் 3 அப்படின்றது வந்து தவறு. ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம இங்கே டி தான் தவறாக இருக்குது, மீதி நம்ம கிளியராக பார்த்துட்டோம். ஓகேங்களா? நம்ம இந்திய டாலர் செலாவணி எவ்வளோ கையிருப்பு இருக்குடானா 59,793.5 கோடி டாலர் இருக்குது. மிஷன் தக்ஸ் திட்டத்தை வந்து பீகார் தான் கொண்டு வந்திருக்கு. கிர் தேசிய பூங்காவிற்கு அடுத்தபடியாக பர்தா வனவிலங்கு சரணாலயம் தான் ஆசிய சிங்கங்களோட இரண்டாவது வாழ்விடமாக வந்து மாறப்போகுது.
உலக வனவிலங்கு பாதுகாப்பு தினம் டிசம்பர் 4. சரி, இங்கே பாருங்கள், இது உலக வனவிலங்கு பாதுகாப்பு தினம் வந்து டிசம்பர் 4னா, அப்போ உலக வனவிலங்கு தினம் அது என்றைக்கு அனுசரிக்கப்படுதுன்றதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இல்லை நான் அடுத்த வீடியோவில் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அமைவிடம் வந்து நம்ம முடிச்சிட்டோம். இந்திய அமைவிடத்தை நம்ம என்ன பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம். ஸோ கிட்டத்தட்ட அதனோட புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணிடலாம், அடுத்த லெசன் நம்ம போயிடலாம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவோட அந்த டாபிக் முடிஞ்சிடும். அடுத்து நம்ம ஜியாகிரஃபியில் அதனோட அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், போக போகிறோம். ஓகேங்களா? சரி, அது லாஸ்ட்டாக ஒரு ரிவிஷன் போல் வந்து ஒரு 4 பாயிண்ட் பார்த்துடலாம் பாருங்கள். வடவரும் சமவெளிகள் ராஜஸ்தான் சமவெளி, பஞ்சாப் சமவெளி, ஹரியானா சமவெளி, கங்கை சமவெளி, பிரம்மபுத்திரா சமவெளி என 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆமாங்க. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, வடவரும் சமவெளிகள் வந்து பார்த்தீங்கன்னா 4 பிரிவுகளாக வந்து பிரிக்கப்பட்டிருக்குங்க. கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ ராஜஸ்தான் சமவெளி, பஞ்சாப் ஹரியானா சமவெளி, கங்கை சமவெளி, பிரம்மபுத்திரா சமவெளின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, 4 பிரிவுகளாக வந்து பிரிச்சிருக்காங்க. கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்தியா வந்து முதல்ல மொத்தம் 6 இயற்கை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்குங்க. அது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ மலைகள், வடவரும் சமவெளிகள், தீபகற்ப பீடபூமிகள், பாலைவனம், கடற்கரை சமவெளிகள் மற்றும் தீவுகள் சொல்லிட்டு இந்தியாவை 6 பிரிவும் இயற்கை பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய வடபெரும் சமவெளிகளை தான் மறுபடியும் 4ஆக பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. தீபகற்ப பீடபூமி இரு பிரிவுகளை உள்ளடக்கியது, மத்திய உயர்நிலம் மற்றும் தக்கான பீடபூமி. ஆமாங்க, தீபகற்ப பீடபூமியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தா இந்த மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மத்திய உயர்நிலம், அப்புறம் வந்து பார்த்தோன்னா தக்கான பீடபூமி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இதுவும் கரெக்டு தான். அடுத்து அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் லட்சத்தீவுகள் இந்தியாவில் உள்ள 2 பெரிய தீவு கூட்டங்களாகும். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் லட்சத்தீவுகள் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய 2 பெரிய தீவு கூட்டங்கள். இதுவும் கரெக்டு தான். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. நர்மதை, தபதி, மாஹி மற்றும் சபர்மதி ஆறுகள் வங்காள விரிகுடாவில் கலக்கின்றன. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா நர்மதை, தபதி, மாஹி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள். என்னதுங்க? மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள் அப்படின்றதால அப்போ எங்கே கலக்கும்? அரபிக்கடலில் கலக்கக்கூடிய ஆறுகள்ங்க. நர்மதை, தபதி, மாஹி மற்றும் சபர்மதின்றது அரபிக்கடலில் கலக்கக்கூடிய ஆறுகள். வங்காள விரிகுடாவில் கலக்கக்கூடிய ஆறுகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா மற்றும் காவிரி. இதெல்லாமே கிழக்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள்ன்றதுனால அதுதான் வங்காள விரிகுடாவில் கலக்கும். நர்மதை, தபதி, மாஹி மற்றும் சபர்மதி ஆகியவை அரபிக்கடலில் கலக்கக்கூடியவை. அப்போ டி இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ மறுபடியும் இந்த கொஸ்டின் நான் படிச்சிடுறேன். வடபெரும் சமவெளிகள் ராஜஸ்தான் சமவெளி, பஞ்சாப் ஹரியானா சமவெளி, கங்கை சமவெளி, பிரம்மபுத்திரா சமவெளி 4 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. தீபகற்ப பீடபூமி, மத்திய உயர்நிலம், தக்கான பீடபூமி ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் லட்சத்தீவுகள் இந்தியாவோட 2 பெரிய தீவு கூட்டங்கள். ஸோ நர்மதை, தபதி, மாஹி, சபர்மதி வந்து பார்த்தீங்கன்னா அரபிக்கடலில் கலக்கக்கூடியவை. மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி தான் வங்கக்கடலில் கலக்கக்கூடியவை. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது நான்காவது கொஸ்டினை பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் ஹிஸ்ட்ரி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் சிந்து சமவெளி நாகரிகத்தை நம்ம முடிச்சுட்டு நம்ம அடுத்து குப்தர்கள் வந்துட்டோம். ஓகேங்களா? ஸோ குப்தர்களை பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா நம்ம ஆல்ரெடி குப்த காலத்தில் நிலங்கள் எப்படி வகைப்படுத்தப்படுத்துன்னு லாஸ்ட் ஸ்டுடியோவில் பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியை வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம் பாருங்க. சிரேஸ்தி பிரிவை சார்ந்த வணிகர்கள் ஓரிடத்தில் நிலையாக வணிகம் செய்தனர். ஆமாம், குப்தர்களோட வணிகத்தை பொறுத்தவரையிலும் ரெண்டு பிரிவுகளாக பிரிச்சிருந்தாங்க. சிரேஸ்தி மற்றும் சார்த்தவாகா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த குப்தர்களோட அந்த வணிக முறை வந்து ரெண்டாக பிரிக்கப்பட்டிருந்தது. அதில் சிரேஸ்தி அப்படின்னா என்னன்னா ஒரே இடத்த நிலையாக இருந்து அவங்களோட வணிகத்தை வந்து மேற்கொள்கிறவங்க தான் சிரேஸ்தி அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. சார்த்தவாகா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, எருதுகளை பூட்டி எடுத்துன்னு போய் பல்வேறு இடங்களில் போய் வாணிகம் செய்கிறவங்கள சார்த்தவாகான்னு அழைக்கப்பட்டாங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டு பாயிண்ட்டுமே கரெக்டு தாங்க. அப்போ குப்தர்களோட அந்த வணிகர்கள் ரெண்டு வகையாக பிரிச்சிருந்தாங்க, சிரேஸ்தி மற்றும் சார்த்தவாகா. சிரேஸ்தினா ஒரே இடத்த இருந்து வியாபாரம் செய்கிறவங்க, சார்த்தவாகானா எருது பூட்டி பல இடங்களில் வியாபாரம் செய்கிறவங்க. அடுத்து குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகம் செய்தவர் சந்திரகுப்தர். இதுதாங்க தவறு. ஏன்பா? ஏன்னா குப்தர்களை நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். யாருங்க? சமுத்திரகுப்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாணய அமைப்பு முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அந்த குசானர்களோட நாணயங்களை பார்த்துட்டு தான் இவருக்கு அந்த உந்துதல் வந்து வந்திருக்கும். யாருக்கு? சமுத்திரகுப்தருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த சமுத்திரகுப்தர் தான் வந்து பார்த்தோன்னா இவரை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இவர் வந்து பார்த்தோன்னா ஒரு விஷ்ணு பக்தராக இருந்திருப்பார். இவர் வந்து பார்த்தோன்னா கவிராஜா அப்படின்ற பட்டத்தை வந்து இவர் குறிஞ்சிருப்பாங்க. இவருக்கு ஏற்கனவே வீணை வாசிப்பது அப்படின்ற போன நாணயங்களை இவர் வெளியிட்டிருப்பார் அப்படின்றத நம்ம ஏற்கனவே நம்ம பண்ணியிருப்போம், பார்த்துருப்போம். குதிரைகளை பலியிட பழக்கத்தை கொண்டு வந்தவரும் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருப்போம், பார்த்துருப்போம். ஓகேங்களா? அப்படிப்பட்ட சமுத்திரகுப்தர் தான் என்ன பண்ணியிருப்பார், இந்த நாணயங்களையும் வெளியிட்டிருப்பார். ஓகேங்களா? இவர் வந்து முதலாம் சந்திரகுப்தரோட மகன் தான் சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? இதெல்லாம் சார்ந்த தகவல்கள் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அப்போ சீதா அங்கே தவறாக இருக்குது. குப்தர்களின் பொற்காசுகள் தினாரா என அழைக்கப்பட்டன. ஆமாங்க, குப்தர்களோட பொற்காசுகள் எப்படி அழைக்கப்படுதுன்னா தினாரா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. இது அப்பங்க சரிதான். ஓகேங்களா? அப்போ மறுபடியும் நான் சொல்கிறேன் பாருங்க, குப்தர்களோட பல வணிக பிரிவு ரெண்டாக பிரிக்கப்படுது. சிரேஸ்தி பிரிவை சேர்ந்தவர்கள் வந்து ஒரே இடத்துல வணிகம் பண்ணுவாங்க. சாத்தவாக பிரிவை சேர்ந்தவர்கள் வந்து பார்த்தா பல்வேறு இடங்களில் வணிகம் செய்வாங்க. குப்தர்களை நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? இதுக்கு பேசிக்காக இருக்கிறது குஷானர்களோட அந்த நாணயங்கள் தான். குப்தர்களோட அந்த பொற்காசுகள் எப்படி அழைக்கப்படுதுன்னா தினாரான அழைக்கப்படுது. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அஞ்சாவது கொஸ்டினை பொறுத்தவரை நம்ம அரசியலமைப்பு. ஓகேங்களா? ஸோ கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சோர்ஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தா 1935 பார்த்துட்டோம், இங்கிலாந்து பார்த்துட்டோம், அமெரிக்கா பார்த்துட்டோம், அயர்லாந்து பார்த்துட்டோம். இப்போது கனடா வந்து பார்த்தோன்னா கனடா அரசியலமைப்பிலிருந்து அந்த எந்தெந்த விதியங்கள் வந்து நம்மளுக்கு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதில் எது பொருந்தாதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்க. ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி. ஆமாங்க, ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி வந்து இருக்கணும் அப்படின்ற அந்த விஷயம் கனடா கவர்மெண்ட்லேருந்து எடுக்கப்பட்டது, கரெக்டு தான். மத்திய அரசிடம் இதர அதிகாரங்கள். ஆமாங்க, ஸோ இந்த இதர அதிகாரங்கள் எல்லாமே யார்கிட்ட இருக்கும், மத்திய அரசுக்கிட்ட தான் இருக்கும் அப்படின்ற விஷயமும் எங்கேருந்து எடுக்கப்பட்டதுனா கனடாவிலேருந்து எடுக்கப்பட்டது தான், கரெக்டு தான். மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம்.
இது ரொம்ப முக்கியங்க, நல்லா பார்த்துங்க. மாநில ஆளுநர் மத்திய அரசால் நியமிக்கப்படுவர் அப்படின்ற அந்த விஷயம் யாரால் கொண்டு எங்கேருந்து எடுக்கப்படுதுனா நம்ம கனடா அரசியலமைப்பிலிருந்து தாங்க வந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அடுத்து ஈரவைகளின் கூட்டு கூட்டம், இது தாங்க தவறு. ஏன்பா? ஏன்னா இது ஆஸ்திரேலியாவோட அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? அப்போ கனடா அரசியலமைப்பில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா வலுவான ஒரு மத்திய அரசு வந்து இருக்கும். மத்திய அரசிடம் இதர அதிகாரங்கள் காணப்படும். மத்திய அரசால் தான் வந்து என்ன பண்ணப்படுவார், ஆளுநர் வந்து நியமிக்கப்படுவார். ஓகேங்களா? பொதுப்பட்டியல் அப்படின்ற விஷயமும் கனடா அரசுகிட்ட தான் நம்ம எடுத்திருப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவுரை கொடுக்கக்கூடிய அந்த அதிகாரமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரம்புகளும் வந்து கனடா அரசுகிட்ட தாங்க நம்ம வந்து எடுத்திருப்போம். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், ஈரவைகளோட கூட்டு கூட்டம் எங்கே வர வேண்டியதுனா ஆஸ்திரேலியா. ஓகேங்களா? ஈரவைகளோட கூட்டு கூட்டம் எதுலேருந்து எடுக்கப்படுதுன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு கூட்டு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஈரவைகளின் கூட்டு கூட்டம். சரிங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. மாநிலத்தில் ஆளுநர் பதவி இருக்கணும், நல்லா ஞாபகம் வச்சு. இது ரொம்ப முக்கியம். இதை தான் நம்ம நல்லா தெளிவாக படிச்சோம். நான் படிச்சிருவோம், ஆனால் நம்ம கிளியராக படிச்சு நம்ம மிஸ்டேக் பண்ணிவிடுவோம். மாநிலத்தில் ஆளுநர் பதவி இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா 1935 இந்திய அரசு சட்டத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆளுநரோட பதவி ஒன்று இருக்கணும்னு சொன்னது நம்ம 1935 அரசு சட்டம். ஆனால் அந்த ஆளுநரை மத்திய அரசு தான் நியமிக்கும் அப்படின்றது எங்கேருந்து எடுத்துருப்போம்னா கனடாவிலேருந்து எடுத்திருப்போம். இது நல்லா கிளியராக ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரிங்க, இது தவறாக இருக்குது. டிஆர் தான், அது வந்து ஆஸ்திரேலியாவிலிருந்து எடுக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ் தாங்க. ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே நம்ம கிளியராக பார்த்துட்ருக்கோம். நம்ம அந்த வானவியல் புரட்சிக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்ம சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்திய பொருளாதாரம் எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த பொதுத்துறை நிறுவனங்கள், இந்தியாவில் ஏற்படுத்தப்பட்ட அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் எந்த அரசோட உதவியோடு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்ததில் வந்து பார்த்தோன்னா ரூர்கேல வந்து பார்த்தோன்னா ஜெர்மனின்னு பார்த்தோம், பிலாய் வந்து பார்த்தோன்னா ரஷ்யான்னு பார்த்தோம், துர்காப்பூர் வந்து பார்த்தோன்னா இங்கிலாந்துன்னு பார்த்தோம், பொகாரா வந்து பார்த்தோன்னா ரஷ்யான்னு பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சி பார்க்கலாம் பாருங்க. விசாகப்பட்டினம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்குது. ஓகேங்களா? இது எந்த அரசால் ஏற்படுத்தப்படுதுன்னா ரஷ்ய அரசால் ஏற்படுத்தப்பட்டது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ விசாகப்பட்டினத்தோட அந்த பொதுத்துறை நிறுவனம் ரஷ்ய அரசு உதவியால் தான் ஏற்படுத்தப்பட்டது. அடுத்து பெரன்பூர். பெரன்பூர் மேற்கு வங்கத்தில் இருக்குது. ஆமாங்க, பெரன்பூர் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான், கரெக்டு தான். ஓகேங்களா? இது இந்திய அரசு வெளிநாட்டு உதவி இல்லாமல் ஏற்படுத்தப்பட்டது. தவறுங்க. ஏன்பா தவறு? ஆமாங்க, ஏன்னா இது தனியார் துறையிடமிருந்து 1976 வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பெற்றுருக்காங்க. தனியார் துறையிடமிருந்து என்ன பண்ணியிருக்காங்க, 1976 பெற்றிருப்பாங்க. ஸோ இந்தியா எந்த விதமான வெளிநாட்டு உதவியுமே இல்லாமல் இந்திய அரசால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் எதுனா சேலம். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சேலம் எஃகு நிறுவனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசால் வெளிநாட்டு உதவி இல்லாமல் ஏற்படுத்தப்பட்டது. நம்ம பெரன்பூர் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் துறையிடமிருந்து 1976 பெறப்பட்டது.
ஓகேங்களா? ஸோ முழுக்க முழுக்க அப்போ இந்திய அரசால் ஏற்படுத்தப்பட்டது எதுங்க? சேலம், தமிழ்நாடு. அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது விஜயநகர், கர்நாடகா, இந்திய அரசு. ஆமாங்க, விஜயநகர் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய, அதையும் இந்திய அரசு தான் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. கரெக்டு தான். அடுத்து பத்ராவதி, இதுவும் கர்நாடகாவில் தான் இருக்குது. இது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ரெண்டுத்துக்குமே சொந்தமாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பத்ராவதி. இதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதையும் கொஸ்டின் கேட்கலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய ஒரு எஃகு நிறுவனம் எதுன்னு கேட்டால் பத்ராவதி எஃகு நிறுவனம் கர்நாடகாவில் இருக்குங்க. ஓகேங்களா? சரி, அப்போ இங்கே எது தவறாக இருந்தது? பி தான் தவறாக இருந்தது. ஏன்னா பெரன்பூர் மேற்கு வங்கத்தில் காணப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா தனியார் துறையிடமிருந்து பெறப்பட்ட ஒரு நிறுவனம். ஓகேங்களா? ஸோ முழுக்க முழுக்க இந்திய அரசால் வெளிநாட்டு உதவி இல்லாமல் நிறுவப்பட்டது சேலம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சேலம் எஃகு நிறுவனம். ஓகேங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரி, அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்கள். ஐஎன்சிங்க. அடுத்த கொஸ்டின் எதுங்க? ஐஎன்சி. ஓகேங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா ஐஎன்சி லைனாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். லாஸ்ட்டாக நம்ம 1911 பார்த்தோம். 1911 என்ன நடந்தது? வங்க பிரிவினை ரத்து பண்ணியிருப்பாங்க. இரண்டாம் ஜார்ஜ் வந்து பார்த்தோன்னா ஐந்தாம் ஜார்ஜ் வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பார். அதனால் வந்து பார்த்தோன்னா 1911 கல்கத்தாவில் நடந்த பிஎன் தார் தலைமை தாங்கின அந்த மாநாட்டில் ஜனகண மனகதி பாடியிருப்பாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சியாக 1916 சுயாட்சி இயக்கம். ஓகேங்களா? தன்னாட்சி இயக்கம் அல்லது சுயாட்சி இயக்கம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பொறுமையாக பார்க்கலாம். ஏன் இந்த சுயாட்சி இயக்கம் முதல்ல வந்திருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தலாம். ஏன்னா 1914 1914 அயர்லாந்து என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுயாட்சி சட்டத்தை ஏற்படுத்தி அது மூலமாக விடுதலை ஆயிருக்கும். ஓகேங்களா? அப்போ அதன் அடிப்படையில் நம்மள என்ன பண்ணுவோம், இந்த தன்னாட்சி இயக்கத்தை மேற்கொள்வோம் அப்படின்ற விஷயத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ சுயாட்சி என்ற சொல்லை முதலில் பயன்படுத்தியவர் அன்னி பெசன்ட். ஆமாங்க. ஸோ தன்னாட்சி அல்லது சுயாட்சி அப்படின்ற வேர்டை முத முதல்ல யூஸ் பண்ணவங்க யாரானா அன்னி பெசன்ட் அம்மையார் தான் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. கரெக்டு தாங்க. நியூ இந்தியா என்ற பத்திரிகையின் மூலம் சுயாட்சி கருத்துக்களை வெளியிட்டார். ஆமாங்க, நியூ இந்தியா அப்படின்ற பத்திரிகை மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுயாட்சி கருத்துக்களை வெளியிட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் வந்து வெளியிட்டிருப்பாங்க. கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? இது ஸ்டாண்டர்ட் அப்படின்ற அந்த பத்திரிகை என்ன பண்ணியிருப்பாங்க, விலைக்கு வாங்கியிருப்பாங்க. இந்த அம்மா விலைக்கு வாங்கி தான் அது நியூ இந்தியா அப்படின்னு பெயர் மாற்றி இந்த சுயாட்சி தன்னாட்சி சம்பந்தமான கருத்துக்களை வந்து வெளியிட்டிருப்பாங்க. அடுத்து சென்னை அடையாற்றில் அன்னி பெசன்ட் 1916 செப்டம்பர் 3 சுயாட்சி இயக்கத்தை தொடங்கினார். ஆமாங்க. ஸோ சென்னை அடையாற்றில் அன்னி பெசன்ட் 1916 சென்னை செப்டம்பர் 3 அன்றைக்கி தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுயாட்சி இயக்கத்தை வந்து தொடங்கியிருப்பாங்க. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த நம்ம இவரை வந்து திலகரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஞாபகம் இருக்குங்களா? சுதேசி போராட்டத்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1908 to 1914 அந்த காலகட்டங்களை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க திலகரை. அதனால் 1914 அன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, 6 வருஷம் சிறை தண்டனையிலேருந்து 14 என்ன பண்ணுவார், திலகர் வெளி வருவார். அப்போ திலகர் வெளி வந்துட்டு தான் என்ன பண்ணுவார், இந்த பூனேயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுயாட்சி சங்கத்தை வந்து ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் தான் இது இன்னும் உயிர் பெறும். அதுக்கப்புறம் தான் வந்து 1916 வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அடையாறில் அன்னி பெசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுயாட்சி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. கரெக்டு தாங்க. 1916 ஐஎன்சி மாநாட்டில் தலைவரானார் அன்னி பெசன்ட். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா 1916 இவங்க சுயாட்சி இயக்கத்தை அடையாறில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி நடந்ததால் தான் 1917 ஐஎன்சி மாநாட்டில் என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க தலைமை தாங்கியிருப்பாங்க. அப்போ அன்னி பெசன்ட் தலைமை தாங்கிய அந்த மாநாடு 1917 ஐஎன்சி மாநாடு.
ஓகேங்களா? அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. சுயாட்சி அப்படின்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் அன்னி பெசன்ட். நியூ இந்தியா அப்படின்ற பத்திரிகை மூலமாக சுயாட்சி கருத்துக்கள் வெளியிட்டவங்க அன்னி பெசன்ட். சென்னை அடையாற்றில் அன்னி பெசன்ட் 1916 செப்டம்பர் 3 அன்றைக்கி என்ன பண்ணியிருப்பாங்க? சுயாட்சி இயக்கத்தை தொடங்கியிருப்பாங்க. அதனால் 1917 அவங்க ஐஎன்சிக்கு தலைமை தாங்கியிருப்பாங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது எட்டாவது கொஸ்டின், அதாவது யூனிட் 8ங்க. ஸோ யூனிட் 8ஐ பொறுத்தவரையிலும் நம்ம தமிழகத்தோட அந்த வளர்ச்சி நிலைகள் தான் நம்ம வந்து தெளிவாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே லாஸ்ட்டில் தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம், சங்கரதாஸ் சுவாமிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ பாருங்கள், பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட நிகழ்வு, காந்தியடிகள் கலந்து கொண்ட வட்டமேசை மாநாடு, பஞ்சாப் படுகொலை ஆகிய நிகழ்வுகளை நாடக பாடல்களாக இயற்றியவர் யார்? பாருங்க. சரி, அந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தா அந்த 1992லேருந்து அந்த 1922லேருந்து அந்த 1952 காலகட்டங்கள் வந்து பார்த்தா அந்த புரட்சி போராட்டங்கள் வந்து அதிகமாக ஏற்பட்ட காலம். அப்போ அந்த நாடகத்தில் வந்து பார்த்தோன்னா இந்த நம்ம இந்த பகத்சிங் வந்து தூக்கிலிடப்பட்ட அந்த நிகழ்வுகளையும், காந்தியடிகள் வந்து வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ளப்பட்ட எப்படி அவமானப்பட்டார் அந்த மாதிரி விஷயங்களையும், பஞ்சாப் படுகொலை நடந்த விஷயங்களையும் என்ன பண்ணியிருப்பார், நாடக பாங்கில் வந்து எழுதினவர் யாருன்னு பார்த்தோன்னா யாருங்க? மதுரகவி பாஸ்கரதாஸ். பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னா தமிழ் நாடக தலைமை ஆசிரியர்னா யாருங்க? சங்கரதாஸ் சுவாமிகள். ஒரு பாய்ஸ் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அதே போல் இவர் என்ன பண்ணியிருப்பார்? சுதந்திர போராட்டத்துக்காக தன்னோட உந்துதல் ஏற்படுத்தி நிறைய நாடகங்கள் ஏற்படுத்தியிருப்பார். ஸோ அந்த பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட நிகழ்வு, காந்தியடிகள் கலந்து கொண்ட வட்டமேசை மாநாடு, பஞ்சாப் படுகொலை, இது எல்லாத்தையுமே வந்து நாடக பாடல்களாக இயற்றியவர் யாருன்னா மதுரகவி பாஸ்கர தாஸ். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஈவேரா பெரியார் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? ஆமாங்க. ஸோ நம்ம அடுத்து யூனிட் 9. யூனிட் 9ஐ பொறுத்தவரை நமக்கு சமூக சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள் முடிச்சிட்டோம். அதை முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? தமிழ்நாட்டில் ஏற்பட்ட அந்த மாற்றங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம், சமூக மாற்றங்கள். அதில் நம்ம சுயமரியாதை இயக்கம் பெரியாரை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா பெரியார் இல்லாத கொஸ்டினே வந்து இருக்காது. ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் பார்க்கலாம் பாருங்க. பெற்றோர் வெங்கடப்பர் மற்றும் சின்னத்தாய் அம்மாள். ஆமாங்க, பெரியாரோட பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடப்பர் மற்றும் சின்னத்தாய் அம்மாள். கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ ஈரோட்டில் பிறக்கிறாரு. வெங்கடப்பர் மற்றும் சின்னத்தாய் அம்மாள் தான் இவரோட பெற்றோர். ஈரோட்டின் நகரசபை தலைவர் பகுதி வகித்தார். ஆமாங்க, ஈரோட்டோட நகரசபை தலைவர் பதவியை வந்து இவர் என்ன பண்ணியிருப்பார்? வகிச்சிருப்பார். கரெக்டு தான். வைக்கம் வீரர் என அழைக்கப்படுகிறார். ஆமாங்க. ஸோ கேரளா மாநிலத்தில் வைக்கம் அப்படின்ற இடத்துல ஸோ கோயில் நுழைவுக்கு எதிராக வந்து போராடி மக்களுக்கு வந்து அந்த உரிமையை வாங்கி கொடுத்துருப்பார். ஆனால் மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்க? வைக்கம் வீரர் அப்படின்ற பட்டத்தை இவர் கொடுத்துருப்பாங்க. இதுவும் கரெக்டு தான். சேரன் மாதேவி குருகுலம் இவரால் நடத்தப்பட்டது. தவறுங்க. ஏன்பா? யார் நடத்திருப்பாருன்னா வாவேசு ஐயர். ஓகேங்களா? ஸோ வாவே சுப்பிரமணிய ஐயர், வாவேசு ஐயர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? வாவே சுப்பிரமணிய ஐயர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார்? இந்த சேரமாதேவி மாதேவி குருகுலத்தை வந்து நடத்திருப்பார். அது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காங்கிரஸோட ஃபண்டில் தான் நடைபெற்றிருக்கும். அங்கே நடந்த அந்த ஜாதி ஏற்றத்தாழ்வுகளை பார்த்துட்டு தான் என்ன பண்ணியிருப்பார் பெரியார் வந்து ரொம்ப வெகுண்டிருந்து அங்கேருந்து என்ன பண்ணியிருப்பார்? வெளியே வந்து சுயமரியாதை இயக்கம் அப்படின்ற இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். ஓகேங்களா?
சரிங்க சார். அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. இவரோட பெற்றோர் வெங்கடப்பர் சின்னதாயம்மாள் ஈரோடு நகரசபை தலைவராக இருக்கார். வைக்கம் வீரர்னு அழைக்கப்படுறாரு. சேரன் மாதேவி குருகுலம் வந்து பார்த்தா இவர் கண்டிக்கக்கூடிய குருகுலம். வாவே சுப்பிரமணிய ஐயர் தான் காங்கிரஸோட ஃபண்டில் வந்து நடத்தி வந்திருப்பார். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. ஸோ கிட்டத்தட்ட மீசிமா மீப்பேவை வந்து நம்ம எல்லா டைப் கொஸ்டினும் உங்களுக்கு கிளியராக பார்த்துட்டோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரேஷியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ரேஷியோவில் வந்து பார்த்தீங்கன்னா விகிதங்களை வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு கல்லூரியில் உள்ள மாணவ மாணவர்களின் விகிதம். ஓகே பாருங்கள். ஸோ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸோட விகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4:7. மொத்த மாணவர்கள் 550. அதில் மொத்தமாக அந்த காலேஜில் படிக்கிற மாணவர்கள் வந்து 550 அப்படின்னா மாணவிகளின் எண்ணிக்கை யாது? நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? மாணவிகளோட எண்ணிக்கை தான் கேட்டிருக்காங்க. அப்போ கேர்ள்ஸ் எவ்வளோ தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு அப்போ விகிதம் மட்டும் தான் தெரியுதுங்க. அப்போ இந்தமாரி கொடுத்துட்டாலே நம்ம என்ன பண்ண போகிறோம்? இது ரெண்டுத்தையும் கூட்ட போகிறோம். கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 11. 4 7 கூட்டினா 11. அந்த 11 நம்மளுக்கு கிடைக்கிற மொத்த டோட்டலை நம்ம என்ன பண்ண போகிறோம்? வகுக்க போகிறோம். வகுத்தா ஐ 11 55, அப்போ 50. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு எங்கே 1% 50ன்னு கிடச்சிச்சிங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு எது மட்டும் தான் கேட்குறாங்க? கேர்ள்ஸ் மட்டும் தான் கேட்குறாங்க. அப்போது 7 × 50 நம்ம போட்டோம் அப்படின்னா 7 5 என்ன வருங்க? 35. 6 5 30 35 இல்லையா? அப்போ 350. அப்போது இங்கே படிக்கக்கூடிய மாணவிகளோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 350. ஓகேங்களா? சப்போஸ் நம்மளுக்கு மாணவர்களோட எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா அப்போ என்ன பண்ண போகிறோம்? 4 × 50ன்னு போட போகிறோம். 4 × 50 200. அப்போ மாணவர்களோட எண்ணிக்கை 200ன்னு எடுக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ ரேஷியோவில் கொடுக்குற நம்பரை கூட்ட போகிறோம், டோட்டல் நம்பராக கூட வகுக்க போகிறோம். வகுத்து வர அந்த இதுவை எதை கேட்குறாங்களோ அதை நம்ம என்ன பண்ண போகிறோம்? கொண்டு வர போகிறோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஈஸியாக உங்களுக்கு இது புரிஞ்சிட்ருக்கும். ஓகேங்களா? சரிங்க, கண்டிப்பாக இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.